ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ABCD malt. ABC malt கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன ABCD malt அப்படின்னு தானே கேட்குறீங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக நம்ம மார்க்கெட்டில் இன்னைக்கு வாங்கக்கூடிய ABCD மால்ட்டாக இருக்கட்டும், பிரபல யூடியூபர்ஸ் நிறைய பேர் வந்து ABC malt வந்து வீட்டிலே ரெடி பண்ணி விற்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் எந்த அளவுக்கு ஹெல்த்தி அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதாவது நம்ம இது எதுக்காக ABC malt அந்த மாதிரி எடுத்துக்கிறோம்? காஃபி டீயை வந்து நம்ம வந்து அதை நிறைய பேர் அடிக்ட் ஆகிருப்போம். குழந்தைங்களுக்கு பூஸ்ட் ஹார்லிக்ஸ்லாம் கொடுக்குறோம், அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தானே எடுத்துக்கிறோம். ஒரு ஹெல்த் கான்சியஸாக தான் அதை எடுத்துக்கிறோம். பட் அதில் வந்து ஹெல்த் இருக்கா அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம யோசிச்சு பார்க்கணும். பொதுவாகவே வந்து காய்கறியாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அதை அரைக்கும் போதே, ஃப்ரெஷ்ஷாக அரைக்கும் போது, சரிங்களா, அரைக்கும் போதே பாதி சத்து போயிடுது. அதை 1.5 மணி நேரம் கை வலிக்க கிளறும் போது மீதி சத்தும் போயிடுது. திரும்ப அதில் வந்து நாட்டு சர்க்கரை பாதிக்கு பாதி சேர்க்கும் போது மொத்த சத்தும் போயிடுது. அப்புறம் எதுக்குங்க ABC malt குடிக்கணும்? அதுக்கு நம்ம நார்மலாக நாட்டு சர்க்கரையை பாலில் போட்டே குடிச்சிட்டு போயிடலாம்ல. நம்ம ஃப்ரெஷ்ஷாக எந்த விதமான ஹெல்த் எதுவுமே போகாமல் ஹைஜீனிக்காக பியூராக நம்ம வீட்டில் செய்யணும் அப்படின்னா நிறைய கஷ்டம் அப்படின்ற மாதிரி இருக்க தான் செய்யும். பட் கொஞ்சம் வந்து நம்ம ரிஸ்க் எடுத்து பண்ணோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக செஞ்சுக்கலாம். எந்தவித சத்துமே வெளியில போகாமல் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஆரம்பத்துலலாம் நான் இது மாதிரி ABC மால்ட்லாம் வந்து நிறைய மார்க்கெட்டில் இது மாதிரி யூடியூப்ல இதெல்லாம் பார்க்கும்போது நான் யோசிச்சிருக்கேன், என்னடா இதை போட்டு இவ்வளோ தூரம் இது பண்ணி இப்பெல்லாம் பண்ணுறதுக்கு நம்ம நல்ல ட்ரையாக காய வச்சு இதை பவுடர் பண்ணி கூட சாப்பிடலாமே நினச்சிருக்கேன். அதே டைமில் தான் நம்ம madras samayal ஸ்டெஃபி சிஸ்டர் கூட வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிச்சு. ஓகே, இது வந்து ஹெல்த் தானே அப்படின்ட்டு அந்த வீடியோ தான் நீங்கள் இன்னைக்கு போட போறீங்களான்னு கேட்கலாம். அந்த வீடியோ நான் போகிறதுக்கு நீங்கள் அந்த வீடியோ போய் பார்த்துட்டு போயிடலாம்ல. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்னைக்கு நம்ம செஞ்சு பார்க்கலாம். வாங்க, அதை எப்படி செய்யறதுன்றதை கொஞ்சம் கூட சத்து இது வெளியே போகாம எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
அதுக்கு போயிட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்ன ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ இதெல்லாமே வெயிட் போட்டு பார்த்துட்டு எவ்வளோ வெயிட்டு, என்ன ரேட்டு, நமக்கு எவ்வளோ வந்திருக்குன்ற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பார்த்தீங்க அப்படின்னா கிலோ வந்து 200 ரூபாய் சொல்லியிருந்தாங்க. கால் கிலோ இருந்துச்சு. நான் எல்லா ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து கால் கிலோ தான் வாங்கியிருக்கேன். இந்த பனானா மட்டும் தான் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி, உங்களுக்கு வெயிட் போட்டு காமிச்சிடறேன், ஒவ்வொன்றும் எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. டேட்ஸ் வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணணும். ஒரு 50 கிராம்லேருந்து 50 கிராம் கிட்ட ஆட் பண்ணாலே போதுமானது தான், நிறையா ஆட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம வெயிட் பார்த்தலாம், எல்லாமே என்னென்ன வெயிட் இருக்குது, கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வெளியில் நம்ம வாங்கிட்டு வந்த ரேட் இவ்வளோ தான் அங்கே இருந்துச்சு. 230 கிராம் ஒரு கால் கிலோ கிட்ட இருந்துச்சு. அவ்வளோதான் எல்லாமே இருக்குது. எல்லாமே ஒரு எதிர்ச்சியாக அப்ராக்சிமேட்டாக தான் வாங்கினேன். அதே மாதிரி எல்லாமே ஒரே மாதிரி நமக்கு வெயிட் அமைஞ்சிருச்சு. கரெக்டாக வந்து எல்லாமே ஒரே வெயிட்லேயே போட்டுக்கோங்க. கேரட்டு, பீட்ரூட்டு, ஆப்பிள், அதுக்கப்புறம் பனானா, அதுக்கப்புறம் டேட்ஸ். இதுதான் வந்து நம்ம ABCD அப்படின்ற மால்ட்டு. நமக்கு வெளியே மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 250 கிராம் வந்து ABC malt நமக்கு 300 ரூபான்னு சேல் பண்ணுறாங்க. நமக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
அவ்வளோதான். பாதாம் முந்திரி ரெண்டுமே சேர்த்து ஒரு 50 கிராம். அதுக்கப்புறம் வாழைப்பழம் மட்டும் ஒரு 350 கிராம் கிட்டே இருக்குது. அது வந்து வெயிட் போடல, சும்மா அப்படியே அப்ராக்சிமேட்டாக வாங்கினேன். இப்போ மேலே உள்ள தோல் எல்லாத்தையுமே ஃபுல்லாக நல்லா பீல் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கேரட் துருவுறதை வச்சு துருவிட்டு நம்ம வெயிலில் காய வச்சுக்க போகிறோம். இப்போ நம்ம சேர்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை சேர்த்துருக்கோம். செவ்வாழையில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உடம்புக்கு தேவையான ரத்தத்தை நல்லா ஊற வைக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. ஸோ அதனால் செவ்வாழை முடிஞ்ச வரை பயன்படுத்துங்க. கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வேறு ஏதாவது வாழைப்பழம் கூட பயன்படுத்திக்கலாம். நேந்திரம் பழம் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா வந்து கற்பூரவள்ளின்னு சொல்லுவோம் இல்லையா, அது தேன் வாழைன்னு சொல்லுவாங்க ஒரு சில, அது மாதிரி எந்த வாழைப்பழம் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். முடிஞ்ச வரை இந்த பூவும் பழம் மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அது வந்து கொஞ்சம் துவர்ப்பு தன்மை இருக்கும், லேசான புளிப்பு தன்மை இருக்கும். பாலில் போடும்போது தெரிஞ்சு போயிடும். அந்த புளிப்பு சுவை இருக்க வாழைப்பழங்கள் வந்து சேர்க்க வேண்டாம். மீதி எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நான் இன்றைக்கி செவ்வாழை தான் எடுத்திருக்கேன். செவ்வாழை இது மாதிரி லைட்டாக கீறி விட்டு இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி செவ்வாழை வாங்கும்போது ரொம்ப பழுத்த மாதிரி வாங்கிடாதீங்க. எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதில் சேர்க்கக்கூடிய எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் ரொம்ப பழுத்த மாதிரி வாங்கிடாதீங்க. ரொம்ப காயாகவும் வாங்கிடாதீங்க. நடுத்தரமாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ வந்து நமக்கு கட் பண்ணி காயறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பொதுவாக வந்து வெயிலில் நம்ம காய வைக்கிறதுனால சத்து போயிருமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது மாதிரி சத்து போகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பழங்களில் வந்து அதீத சத்து இருக்கும். அப்போ வந்து வெயிலில் காய வைக்கிறதுனால உங்களுக்கு சத்து போகாது. வெயிலே வந்து நமக்கு வந்து என்ன சொல்லுவோம், விட்டமின் இ அப்படின்னு தானே சொல்லுவோம். வெயிலேருந்து நம்ம காய வைக்கிறனால பெருசாக சத்தெல்லாம் போயிடாது. அதில் உள்ள ஈரத்தன்மை மட்டும்தான் நமக்கு வெளியே போகும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இப்போ வாழைப்பழத்தை எல்லாமே இந்த ஷேப்பில் நான் காய வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி இந்த சைஸில் கட் பண்ணிங்க அப்படின்னா தான் காயறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் காஞ்சிரும். கூடவே ஏலக்காய் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 கிராம் கிட்ட சேர்த்துக்கோங்க. 10 கிராம் 15 கிராம் கூட சேர்த்துக்கலாம். ஏலக்காய் அதிகம் சேர்க்கறனால உங்களோட வாசனை நல்லாயிருக்கும். பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ கேரட் துருவுறதை வச்சு துருவலாம். நான் ஃபஸ்ட்டு சின்னதில் துருவி பார்த்தேன், கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அந்த ஜூஸி கண்டென்ட்டோடு வந்துருச்சு அப்படின்றப்போ காயறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் வந்து மேலே உள்ள அந்த மேல் பல்ல கூட துருவி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதுலேயே வந்து துருவி எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த சின்னதில் துருவினப்போ இங்கே பாருங்கள், ஜூஸ் கண்டென்ட் அதிகமாக வரும்போது இது மாதிரி காயறது கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். மேலே நம்ம அதை துருவிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பட்டை பட்டையாக வந்துச்சு. இது மாதிரி இருக்கப்போ காயறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். ஓகே, நெக்ஸ்ட் அதே மாதிரி பீட்ரூட்டையும் துருவி எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் துருவி எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு துருவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அதுக்கு இன்னொரு ஐடியா இருக்குது. இதை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வெங்காயம் நறுக்கக்கூடிய அந்த துருவலில் கூட அதில் கூட நீங்கள் இது பண்ணலாம். பட் இதில் துருவுறது ரொம்பவே வந்து நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது பிளேடில் போட்டு ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ஓவராக வந்து இதாகிடும். அதுக்காக இது வந்து இந்த அளவுக்கு துருவிங்க அப்படின்னா நமக்கு காயறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா க்ளீனாக துருவி எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் போய் வெயிலில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். முக்கியமான ஒரு விஷயம் பார்த்திங்க அப்படின்னா, வெயிலில் வைக்கும்போது ஒரே நாள் வெயிலில் வைக்கிற மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. காலையில் வைக்கிறீங்கன்னா நைட்டே எடுத்துடணும். அந்த மாதிரி வெயில் என்றைக்கு உங்களுக்கு நிறையா இருக்கும், உங்களுக்கு டிவியில் டெம்பரேச்சர் அது மாதிரி சொல்கிறதோ இல்லை நீங்கள் வந்து ஏதாவது வானிலை அறிக்கை தெரிஞ்சு நீங்கள் அது மாதிரி யூஸ் பண்ணிங்கனாலும் ஓகே தான். இன்றைக்கி வெயில் பயங்கரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நமக்கு காலையிலே கிளைமேட் தெரிஞ்சிடும்ல, ஒரு மாதிரி மேகம் இருக்குது, இல்லை இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்கும் அப்படின்ட்டு. அது மாதிரி டைமில் வெயில் நல்லா இருக்கும்போது இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இதை துருவி எடுக்கிறதுக்குலாம் ரொம்ப டைம் ஆகிடுது. அதிகபட்சம் ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும், அவ்வளோதான். இதை வந்து நம்ம துருவியெல்லாம் எடுத்துகிட்டு இது மாதிரி கொண்டு போய் அப்படியே வெயிலில் காலையிலேயே ஒரு 9:30 மணி 10 மணிக்குள்ளே அதிகபட்சம் வச்சுட்டிங்கன்னா நல்ல வெயில் வரத்துக்குள்ளே முன்னாடி வச்சுருவோம். அப்போ நல்ல வெயில் வந்ததுக்கப்புறம் ஒரே நாளில் இந்த மாதிரி நல்லா காஞ்சி வந்துடும். ஃபஸ்ட்டு நான் மூடி வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன். மூடி வச்சா ரொம்ப காயிற மாதிரி தெரியலன்றாலும் அந்த மூடி எடுத்து விட்டுட்டேன். ஏன்னா இந்த காக்கா குருவி எல்லாம் வந்து ஏதாவது சாப்பிடும் அப்படின்றதுனால கொஞ்சம் அதெல்லாம் எடுத்துட்டேன். சரி, மூடி வச்சுருந்தேன், அப்புறமே எடுத்துட்டேன். அப்புறமே தான் நல்லா காஞ்சிச்சு. இப்போ எல்லாத்தையுமே வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ நீங்கள் கேட்கலாம், ஃப்ரூட்ஸை வந்து நீங்கள் மிக்ஸி ஜாரில் போடுறோம் அப்படின்னா சத்துக்கள் போயிடும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ போகாதான்னு கேட்கலாம். நம்ம ஃப்ரூட்ஸை வந்து பச்சையாக நம்ம டேரெக்டாக சேர்க்கும் போது தான் சத்துக்கள் எல்லாம் போயிடும். நமக்கு பொதுவாகவே டாக்டர்ஸுமே சொல்லுவாங்க, ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் ராவாக சாப்பிடுங்க, நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் போட்டு ஜூஸாக அடித்து குடிக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அதில் நம்ம நாட்டு சர்க்கரை போடுறோம், அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அதை பிளெண்ட் பண்ணுறோம். அதனால தான் சொல்கிறது. இது மாதிரி நம்ம நல்லா காய வச்சுட்டு இதை ஒரு பவுடர் ஃபார்மேஷன் கொண்டு வரணும் அப்படின்றதுனால தான் நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த எல்லா பொருளையுமே இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு நல்லா அரைக்க முடியுமோ கொஞ்சம் டைம் கொடுத்து அரைங்க. ஏன்னா ஒரே டைம் அரைச்சிங்கன்னா மிக்ஸி சூடில் ரொம்ப சூடாகிரும். அப்படியுமே கொஞ்சம் சூடாகி அந்த மிக்ஸி ஜாரில் பார்த்திங்க அப்படின்னா அந்த பாதாம் அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு மட்டும் கொஞ்சம் லைட்டாக போய் பிடிச்ச மாதிரி ஆகிடுச்சு. அதை மட்டும் கொஞ்சம் கை வச்சு எடுத்து விட்டுட்டு அப்புறம் நல்லா அந்த கட்டிகளெல்லாம் உடச்சி விட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு தட்டில் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா பரப்பி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மிக்ஸி ஜாரில் உள்ள ஹீட் எல்லாமே கம்ப்ளீட்டாக போய்ட்டு நல்லா கூல் டவுன் ஆகும். அது மட்டும் இல்லை, அந்த மிக்ஸி ஜாரில் சூட்டில் ஒட்டி பிடிச்சது கொஞ்சம் நமக்கு ஈரத்தன்மையோடு இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் காய வைக்கும்போது நல்லா வந்து ட்ரை ஆகிடும். இப்போ எடுத்து போடும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நல்லா ட்ரை ஆயிடுச்சு பவுடரு. இப்போ பாருங்கள், மொத்தமே வந்து நம்ம எல்லாத்துலேயுமே கால் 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 கிலோ சேர்த்தோம் இல்லையா? பட் ஆனால் மொத்தமாக நமக்கு கிடைச்சதே 1/4 கிலோ தான் கிடச்சிருக்கு. இவ்வளோ தாங்க கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாம் ட்ரை ஆகிடுச்சு இல்லையா? இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ABC மால்ட்டில் இந்த அளவுக்கு ஃப்ரூட் நம்ம சேர்க்குறாங்களோ சேம் அதே அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்ம சேர்த்த ஃப்ரூட்டு பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ சேர்த்துருந்தோம், ஃப்ரூட்டு வெஜிடபிள் எல்லாம் சேர்த்து ஆப்பிள், அதுக்கப்புறம் பீட்ரூட்டு, கேரட்டு, பனானா எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு 1 கிலோ அளவுக்கு நாட்டு சர்க்கரையை இந்த பழங்களில் சேர்த்தோம், இந்த காய்களில் சேர்த்தோன்னா என்ன ஆகும் நீங்களே நினச்சி பாருங்கள். இப்போ நம்ம அதெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னா, இதுலேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நமக்கு வந்து ABCD malt சேர்த்தாச்சு. ஒரு 3/4 ஸ்பூன் தான் நான் சுகர் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன், அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மொத்தமே டோட்டலாக 3/4 ஸ்பூன் தான் சேர்க்குறோம். முக்கியமான ஒரு விஷயம், முக்கிய குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செஞ்ச இன்றைக்கி ABCD மால்ட்டை யார் வேணாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்துக்கும் போது சுகர் அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் அந்த மால்ட்டு மட்டும் சேர்த்து நீங்கள் குடிக்கலாம். அதுவுமே டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். வேணும்னா தேவைப்பட்டால் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து சுகர் சாப்பிடக்கூடியவங்க நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சேர்க்க விருப்பம் இல்லை, சேர்க்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் சுகரை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. சத்துக்கள் எல்லாம் பாலில் இறங்கிரும். அதுக்கப்புறமா வடிகட்டி கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. இந்த நம்ம செஞ்ச பவுடரை வந்து நீங்க ஒரு 1 வீக் வரைக்கும் நீங்க வெளியில வச்சுக்கலாம். இல்லை எனக்கு ரொம்ப நாளைக்கு வந்து இதை நான் வச்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா டேட்ஸ் எல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிருங்க. டேட்ஸ் எல்லாம் வந்து நம்ம சேர்க்கும் போது ரொம்ப நாளைக்கு வந்து அதை வந்து நம்ம வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். லைட்டா பூஞ்சை பிடிச்ச மாதிரி அது மாதிரி ஆயிடும். அதனால டேட்ஸை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. டேட்ஸ் பவுடர் கூட நமக்கு ஆன்லைன்ல எல்லாம் கிடைக்குது. வேணும்னா நீங்க அதை கூட வாங்கி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் ஃப்ரீயா விட்டுடலாம். ஓகேங்களா? ஓகே, நமக்கு அந்த ABC மால்ட் வந்து பெஸ்ட்டா இல்லை இந்த ABCD மால்ட் பெஸ்ட்டா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மறுபடியும் மீட் பண்றேன். அதுக்கு டாடா, பாய், thank you.